சி.வி.சண்முகம் திடீர்னு எங்கள் ஆத்தா எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை தப்பாக பேசுகிறீங்களான்னு போதையில் உளருவார். சி.வி.சண்முகம் பேசுறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது சார். அவர் இப்படி இப்படி பேசுவார், அப்புறம் கூட கொஞ்சம் நேரத்தில் மாற்றியும் பேசக்கூடிய ஆள் தான் வந்து சி.வி.சண்முகம். அதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த பெட்டிஷன் வந்து சீரியஸ்.
ஓகே.
இந்த பெட்டிஷன் ஏன் சீரியஸ்னால், பிஜேபி வந்து பார்கெயின் பண்ணுது ஏடிஎம்கேவோட. இப்போ மிதுன் பழனிசாமியும் நம்ம தவெக வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியும் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிடுச்சு.
ஓகே.
இவங்க வந்து ஒரு 12 சீட்லேருந்து ஆரம்பித்து 35 சீட் வரைக்கும் வந்தாங்க விஜய்க்கு.
மேக்ஸிமம் அவ்வளோதான் விஜய்க்கு.
இவங்க வந்து பவன் கல்யாண் ஃபார்முலாவை ஃபிக்ஸ் பண்ணாங்க.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர்.
அவர் வந்து குமாரசாமி ஃபார்முலாவை அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இவங்க ஆந்திரா ஃபார்முலானோன்னே ஜான் ஆரோக்கியசாமி கர்நாடகா ஃபார்முலாவை சொல்கிறாரு. 2.5 வருஷம் நீ சீஃப் மினிஸ்டர், 2 வருஷம் நான் சீஃப் மினிஸ்டர், பாதி சீட்டு உனக்கு, பாதி சீட்டு எனக்கு.
ஓகே.
117 117, உனக்கு 117 எனக்கு 117. ரைட்டா? நீ அரிசியை கொண்டு வா, நான் உம்மியை கொண்டு வரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி தின்னலான்ற இந்த கணக்கெல்லாம் கிடையாது.
நான் பரப்பு கொண்டு வரேன்.